அவைத்தலைவர் வந்துவிட்டால் அவர், அவைத்தலைவர் வரவில்லை என்றால் நான் என்கின்ற நிலையை பார்க்கின்ற பொழுது ஏதோ எனக்கே கொஞ்சம் பயமாக தெரிகிறது.
வர வர தலைவர் நீதான். அவரு ரெண்டு பேருக்கு பெரியவர்.
நிகழ்வுகளை நினைக்கின்ற பொழுது எழுபத்தி ரெண்டிலே இருந்து இந்த இயக்கத்தை நடத்தி கொண்டிருப்பவர்கள் நானும் ஆனந்த் ஸ்ரீகாந்தும் அவர்கள். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் நடக்க இருக்கின்ற தேர்தல் அது.
நம்முடைய கழகத்தினுடைய பொருளாளர், திண்டுக்கல் மேற்கு மாவட்ட கழகத்தினுடைய செயலாளர்கள், ஒன்றிய நகர பகுதி கழக பேரூர் கழகத்தினுடைய ஆற்றல் மிக்க செயலாளர்கள், தகவல் தொழில்நுட்ப பிரிவு.
தமிழ்நாடு முழுவதும் நூறு நாள் வேலை திட்டம் நூத்தி இருபத்தஞ்சு நாளாக அறிவித்திருப்பது ஒரு மோசடியானது, இது சரியில்லை அப்படின்னு சொல்லி திமுக சொல்லியிருக்கிறாங்க. அதுக்கு பதில் கொடுப்பதற்கு நூற்றி ஐம்பது நாள் வேலையை அதிமுக கழகம் கொடுக்கும், நூத்தி இருபத்தஞ்சு நாள் ஆக்கினதும் அதிமுக கழகத்தினுடைய கூட்டணியான பாரதிய ஜனதாவிடம் நாங்கள் பேசியிருக்கிறோம். அவர்களுக்கு சம்பள உயர்வு அத்தனையும் தரப்படும். அது பொதுமக்கள் எடுத்துள்ளதற்காக பதிமூணாம் தேதி ஒரு ஆர்ப்பாட்டம் தமிழ்நாடு முழுவதும் ஒன்றிய அலுவலகத்துக்கு முன்பு அல்லது இடங்கள்ல போட்டுக்கிறது அறிவித்திருக்காரு மாண்புமிகு எடப்பாடி அவர்கள். அது பற்றிய விளக்கத்தை இன்றைக்கு நாங்கள் கொடுத்திருக்கோம். அப்போ அந்த கூட்டம் நடந்திருக்கு.
திமுக வந்து இன்னும் கூட்டணி, காங்கிரஸ் கூட்டணி வந்து இன்னைக்கு தான் பேச்சுவார்த்தையே நடக்குது அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க.
நாங்கள் என்ன பண்றது? இதுக்கு இந்த கேள்விக்கு என்ன பதில் சொல்றது? அது தலையெழுத்துப்படி நடக்கட்டு போய் எங்களை போட்டு போடுவீங்க.
திண்டுக்கல் மாவட்டம் பலமா இருக்கு, எங்களோட கூட்டணி பலமா இருக்கு, நாங்க தான் வெற்றி பெறுவோம்னு சொல்றாங்க. ஆனா கூட்டணி பேச்சுவார்த்தையே இப்பதான் காங்கிரஸ் தொடங்கியிருக்காங்க.
அதான் தம்பி, அப்ப பலம் இல்லை, தோல்வி அடைகிறது நிச்சயம். பார்த்துங்க, அவ்வளவுதான் நம்ம சொல்ல முடியும். வேற என்னப்பா சொல்றது? அவ்வளவுதான்.
நூறு நாள் வேலை.
என்னங்க,
அதிமுக கூட்டணி திண்டுக்கல் மாவட்டம் கூட்டணி
பேப்பர்ல எல்லாரும் அறிவிக்கும் போது தான் தெரியும், எங்களுக்கு மட்டும் எப்படி தெரியும்?
அவங்க கன்சல்ட் பண்ணி தானே போடுவாங்க.
என்னங்க,
உங்கள்கிட்ட உங்கள்கிட்ட கலந்து போய் பேசி தானே போடுவாங்க.
எல்லாமே ரகசியம் தாங்க, நான் வெளியே சொல்ல முடியுமா? இவரு இவரு கூட இருக்காரு ஸ்டாலின் ஐயா கூட, அவங்கள போய் கேட்டாலும் சொல்லிடுவாங்களா? எல்லாம் முடிவானதான் தெரியுங்க.
இப்போ அரசு ஊழியர் சங்கங்கள் அனைத்துமே இப்போ வந்து தொடர்ந்து போராட்டத்தில் ஈடுபட்டு வர்றாங்க. இன்னைக்கு கூட வந்து அஞ்சு சங்கங்கள் போராட்டத்தில் ஈடுபட்டு வர்றாங்க. இதனால வந்து என்னன்னா ஊராட்சிகள்லயும் எந்த பணிகளும் நடைபெறல, வருவாய்த்துறையில நடைபெறல, அதே மாதிரி பள்ளிகள்ல பள்ளிகள் கல்லூரிகள்லயும் நடைபெறாம இருக்கு. இந்த இதை எப்படி நினைப்பாங்க?
அருமையான கேள்வி தம்பி. எல்லா நிருபர்களும் இதை வச்சு கேட்டதா வச்சுங்கப்பா. இந்த ஆட்சியே ஒரு மோசமான ஆட்சி என்பதற்கு இதுதான் அடையாளம். நேற்று ஜாக்டோ ஜிகோ எதுக்கோ ஒரு கூட்டமெல்லாம் போட்டு பாராட்டு கூட்டம்லாம் பண்றாங்க. ஆனா இவங்களுடைய கோரிக்கைகள் நிறைவேற்றப்படவில்லை, ஏமாற்றவில்லை. அது விளக்கங்கள் ஏற்கனவே எடப்பாடியார் கொடுத்திருக்காத அரசு ஊழியர்களுக்கெல்லாம் செஞ்சிட்டோம்னு சொல்றதுல பொய். அதற்குரிய விளக்கங்கள் கொடுத்துருக்கு. தனியாகவே உங்களுக்கு நோட்டீஸாக கொடுத்துட்றோம் அவர் கொடுத்த விளக்கங்கள். இது ஏமாற்று வேலை என்பது அரசு ஊழியர்கள், ஆசிரியர்கள், கல்லூரி ஆசிரியர்கள், சத்துணவு ஊழியர்கள், அங்கன்வாடி ஊழியர்கள் அன்னைக்கு எல்லாரும் முன்னால சந்திச்சோம். நிச்சயமா எங்கள் ஆட்சி வரும். நாங்கள் அவங்களுக்கு வேண்டிய அத்தனை நன்மை செய்வோம்.
இல்லைண்ணே, இப்ப வந்து எல்லாருமே பரீட்சை நடக்க போகுது. இந்த டயத்துல வந்து பள்ளி மாணவர்கள் பாதிப்பு, ஆசிரியர்கள் போராட்டம், அதே மாதிரி அங்கன்வாடி பணியாளர்களும் தொடர்ந்து போராட்டத்தில் ஈடுபட்டு இருக்காங்க. பேராசிரியர்களும் போராட்டத்தில் ஈடுபடுறது. இதனால வந்து பாதிக்கப்பட போறது மாணவர்கள் தானே. அரசு வந்து மௌனமாவே இருக்கிறது மாணவர்களுக்கு பாதகமாக தானே இருக்கு.
நான் சொல்ல வேண்டிய பதிலே நீங்க கேள்வியா கேட்குறீங்க. இந்த போராட்டத்தினால் பாதிக்கப்படுபவர்கள் மாணவர்கள், அரசு பொதுமக்கள் அத்தனையும் கடந்த மூன்று மாதமாக ஸ்தம்பித்து போய் கிடக்குது. துப்புரவு தொழிலாளர்கள் போராடியதை எப்படி கைது செய்தார்கள் சென்னையில் உங்களுக்கு தெரியும். இப்போ கூப்பிட்டு அவங்களுக்கு காலையில சாப்பாடு போடுறாங்க. இந்த ஞானோதயம் இப்போதான் வருதா? நாலு வருஷம் பத்து மாதம் முடிஞ்சிருச்சு. இன்னைக்கு திடீர் திடீர்னு எல்லா மந்திரியும் சோறு போடுறாங்க, அவங்களோட டேபிள் கொடுக்குறாங்க. இது வரைக்கும் அப்படிதான் நடத்துனாங்களா? அதிமுக அத்தனை பாதுகாத்துக் கொள்ள துப்புரவு தொழிலாளர்கள் அல்லது அவருடைய கோரிக்கை நிறைவேற்றப்படும் சொன்னதுக்கு பின்னால இப்ப புதிய ஒரு படை மாதிரி பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஏமாற்று வேலை என்பது துப்புரவு தொழிலாளர்கள் அதுல பயன்படுற மற்ற தோழர்கள்லாம் உணர்ந்திருக்காங்க, பொதுமக்களும் உணர்றாங்க. இது ஏமாற்று வேலையை இப்ப திமுக செய்து கொண்டிருக்கிறது.
அதாவது தேர்தலுக்கு இன்னும் ஒரு மாத காலமே இருக்கக்கூடிய நிலையில இன்னைக்கு வந்து உங்களோட கனவை சொல்லுங்க, நான் நிறைவேற்றி தரேன் அப்படின்ற மாதிரி ஒரு புதுசா ஒரு விஷயத்த சொல்றாரு. எப்படி பாக்குறீங்க?
அதான் அவங்க கனவு என்னன்னு இவர் கேட்டு என்ன கனவு எதிர்பார்க்கிறாரு தெரியல. ஆனா பொதுமக்கள் இந்த ஆட்சி போக வேண்டும், ஆட்சி ஒழிய வேண்டும், அதிமுக ஆட்சி வர வேண்டும், எடப்பாடியார் முதலமைச்சராக வர வேண்டும் என்பதுதான் கனவு.
கனவு.
நான் இப்ப அடுத்து வந்து அதிமுக ஆட்சி அமைஞ்சாலுமே தேசிய ஜனநாயக கூட்டணி ஆட்சி தான் அமைக்குமா? அதுதான் இல்ல எடப்பாடி தனி தனிப்பட்ட முறையில் ஆட்சி
நிச்சயம் பண்ணியிருக்கோம். இதுக்கு முன்னால தாலி கட்டணும், அப்புறம் குடும்பம் நடத்தணும், பத்து மாதம் பொறுத்தா குழந்தை பிறக்கும். இப்பவே பேர் வைன்னு சொன்னா இல்லை நடக்கட்டும் தம்பி.
இல்ல, எடப்பாடி பழனிசாமி என்ன சொல்லிட்டு இருக்க, தனிப்பட்ட முறையில் ஆட்சி அமைக்கப்படும், தேசிய ஜனநாயக கூட்டணி இருந்தாலும் தனிப்பட்ட முறையில் நாங்கள் ஆட்சி அமைப்போம்னு சொல்லியிருக்கிறார்.
அறுதி பெரும்பான்மையோடு அதிமுக கழகம் ஆட்சி அமைக்கும். நூறு தடவை சொல்லிட்டாரு. அது இப்போ நாங்களும் சொல்றோம், எங்க கட்சி ஆட்சி தான் அமையும். இது கூட்டணி கட்சி பிஜேபி.
சரி, இப்போ நூறு நாள் வேலை திட்டத்துல மத்திய அரசு வந்து பெயர் காந்தின்ற பெயரை வந்து மாத்திருக்காங்க. அதை பத்தி அதிமுக எந்த ஒரு நிலைப்பாடும் எதுவும் தெரிவிக்கல. இன்னொன்னு, அந்த புதுசா வச்சிருக்க பெயரை கூட வந்து எடப்பாடியாருக்கும் சொல்ல தெரியாது.
எடுத்தாச்சா?
ஆனா ஆஹ், நூறு நாள் வேலை திட்டத்தை பத்தி அதிமுக பேசுறாங்கன்னு சொல்லிட்டு ஐ பெரியசாமி அவர்கள் சொல்லியிருக்காங்க. அதை பத்தி உங்க
அதுங்க நான் யாரையும் பத்தி கமெண்ட் அடிக்கல. இப்ப நீங்க சொன்னதுக்கு விளக்கம் சொல்றேன். அவங்க எழுதியிருக்காங்க இல்லையா, அந்த ராம்ஜி ஜி, அதெல்லாம் என்னன்னா கிராமப்புற வேலைவாய்ப்பு திட்டம் தமிழ், அதான் அது பேர். அது என்னன்னு கூட தெரிஞ்சுக்காம மாங்காய் புளிச்சிச்சு அது புளிச்ச மாதிரி பேசுனா என்ன? அதனுடைய தமிழாக்கம் கிராமப்புற வேலை கிராமப்புற வேலைவாய்ப்பு திட்டம் அப்படின்னு போட்டிருக்கு. அவ்வளவுதான் அதனுடைய அர்த்தம். அதுதான். தமிழ் நீங்க இந்திய தெரிஞ்சவங்கள்ட்ட கேட்டு பாருங்க.
இதுல வந்து நாங்க அவர் என்ன சொல்றாரு,
இல்ல, அந்த காந்தின்ற பேரை எடுத்திருக்காங்க, அதுக்கு வந்து காந்தின்ற பேரை வந்து எடுத்திருக்காங்க மத்திய அரசு.
என்னங்க
அதுக்கு வந்து அதிமுக சார்பில் எந்த ஒரு எதிர்ப்பு
இல்லைங்க, அதுக்கெல்லாம் பதில் சொல்லிட்டு இப்ப பல திட்டங்களுக்கு மகாத்மா காந்தி பேர் வச்சிருக்காங்க. இதுல கிராமப்புற வேலை வாய்ப்பு திட்டம்னு அதுக்கு அழகா சொல்லியிருக்காங்க அவங்க ஹிந்தியில. அதுக்கு மக்களுக்கு அது புரியணுங்கிறது தான். அவங்க இவங்க வச்சிருக்காங்க, முதல்ல வச்சவங்க அது வச்சிருக்காங்க, தப்பு இல்லை. ஆனா இப்போ வச்சிருக்கிற பேரு கிராமப்புற வேலைவாய்ப்பு திட்டம். அதான் அந்த ஹிந்தி எழுத்தினுடைய தமிழாக்கம். அதை கொஞ்சம் தெரிஞ்சுக்க சொல்லுங்க. யாராவது தப்பா சொன்னாங்கன்னா ஹிந்தி தெரிஞ்சவங்கள்ட்ட அதை கேட்டு என்ன வேலைன்னு கேட்டு.
சார், ரெண்டாயிரத்தி பதினாலு, ரெண்டாயிரத்தி பத்தொன்பது, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு இந்த மூணு தேர்தல்களிலும் புதிய தமிழகம் கட்சி வந்து கூட்டணி கூட்டணி போட்டியிடங்கள்ல கூட்டணி கட்சியினர் வந்து சரியாவே வேலை செய்யல, அதனால மோசம் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. இந்த தேர்தல்களில் பெரும்பாலும் அங்க வச்சது ஏடிஎம்கே கூட்டணி தான். அப்ப அவர் சொல்ற குற்றச்சாட்டு அதிமுக அதிமுக மேல குற்றச்சாட்டு.
புதிய தமிழகமா யார்
கிருஷ்ணசாமி, டாக்டர் கிருஷ்ணசாமி,
இல்ல, அது அவருடைய கருத்துல நம்ம இப்ப என்னங்க பண்ண, பத்து வருஷத்துக்கு முந்தைய நடந்ததுல இப்ப கேட்டீங்கன்னா அவருடைய அனுபவங்கள் எதை எதை சொன்னாலும் தெரியல, அவரிடமே கேட்டுக்கொள்ளும்.
இல்ல, டேட்டா அலர்ட்.
ஏன்னா நேற்று ஏன்னா இந்த குரூப் எக்ஸாம் வந்து கால்வார் பண்ணி டோட்டலாக வந்து நிறுத்திருக்காங்க. மார்ச் பதினஞ்சாம் தேதி நடக்குது. இதுவரையும் நடந்ததே கிடையாது. குரூப் எக்ஸாம் அறிவிச்சு டேட் அறிவிச்சு சென்ட்ரல் என்ன நினைக்கிறீங்க?
இது ஒன்னே போதுங்க. ஆட்சி திறனற்ற, நிர்வாக திறமையற்ற, அட்மினிஸ்ட்ரேஷன் தெரியாத மோசமான ஆட்சி என்பதற்கு இதுதான் சாட்சி. எவனாவது எந்த யாராவது இப்படி பண்ணுவாங்களா? பிள்ளைகளா பாதி எழுதிக்கிட்டு இருக்கு பரீட்சைகளை. இன்னும் இப்ப இருந்து பரீட்சை இல்லைன்னு சொன்னா கண்ணீர் மல்க வந்திருக்குன்னு நம்ம திண்டுக்கல் பேப்பர்ல தான் போட்டிருக்கீங்க. தர்மமே இருக்குதுன்னா நீங்க தான் கேட்கணும். இதெல்லாம் இது மோசமான ஆட்சிக்கு இது ஒரு உதாரணம்.
சார், கூட்டணிக்கு மேலும் சில கட்சிகள் வரதா சொன்னீங்களே, என்ன கட்சிகள் சார்?
இன்னும் என்ன பாக்கி இருக்குன்னு பாத்துக்கங்க. அதுல வரும்போது அந்த தேர்தலுக்குள்ள தெரியும்.
தேமுதிக அதிமுக இணையறதுக்கு வாய்ப்பு இருக்கா சார்?
இந்த தேமுதிக வந்து பேச்சுவார்த்தை நடத்த சொன்னாங்க. அது எப்படி
தேமுதிக கூட மாண்புமிகு எல் முருகன் அவர்களும் மாண்புமிகு நேற்று நடந்த பிஜேபி கட்சி கூட்டத்திலும் அவர்கள் அறிவித்திருக்கிறார்கள். தேசிய தலைமை அவங்களோட பேசிட்டு இருக்காங்க. அவங்களுடைய எதிர்பார்ப்பு என்ன, அவங்களுடைய என்ன பிரச்சனைகள் ஏதுங்கிறத சட்ட இதுல மாநில அளவில் முடிக்க முடியாதனால அவங்க எடுத்துக்கிறாங்க. நல்ல விதமா முடியும். அது நல்லபடியாக அவங்களும் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. நாங்களும் அதான் எதிர்பார்க்கிறோம்.
சார், அதிமுக தலைமைன்னு சொல்றீங்க சார்.
அதிமுக பேச்சுவார்த்தை நடத்தல, அதிமுக பேச்சுவார்த்தை நடத்தல, அதிமுக பேச்சுவார்த்தை நடத்தல, பிஜேபி பேச்சுவார்த்தை நடத்திட்டாங்க.
இது பெரிய மனுஷன் பேசக்கூட அப்படின்னு சொல்லுங்க. பிஜேபி தானே எங்க கூட்டணி சார். யார் பண்ணாலும் எல்லாமே சாப்பாட்டுல கத்திரிக்காய் காயெல்லாம் வைக்கிற மாதிரி தான் அது. எங்களுக்கு தான் அது, நம்ம கூட்டணிக்கு தான் வரும். அவங்க கூட்டினாலும் சரி, யாருக்கு இப்போ ஒவ்வொரு கட்சிக்கும் பல அவங்களுக்கு அன்பா இருக்கிறவங்ககிட்ட அவர் பேசி வர சொல்லியிருப்பாங்க. எங்களுக்கு அன்பா இருக்கிறவங்க நாங்கள் கூப்பிட்டுருப்போம், நாங்கள் நம்பி வருவாங்க, அவங்கள நம்பி வருவாங்க. பல பேர் அப்படி இருப்பாங்க இல்லையா? அதனால அவர் பிஜேபி கூட்டினாலும் எங்க கூட்டணிக்கு தேசிய ஜனநாயக கூட்டணி சொல்லி அதிமுக தலைமையில் இருக்கிற எங்க கூட்டணி.
சரி, முன்னாள் முதல்வர் ஜெயலலிதா அம்மா அவர்கள் வந்து கூட்டணியின் போது அவங்க தலைமையில தான் கூட்டணி பேச்சுவார்த்தை எல்லாமே கட்சி இணைப்பு எல்லாமே இருக்கும். ஆனா இப்போ இன்னைக்கு உள்ள காலத்துல வந்து பிஜேபி தான் அதை வந்து முன்னெடுத்து நடத்திட்டு இருக்காங்க. அப்போ இப்போ எதிர்கட்சி தலைவர் வந்து திறனற்று இருக்கிறாரா அப்படின்ற ஒரு கேள்வி.
நீங்க நல்லா புரிஞ்சுக்கணும். நீங்க பிறக்காததுக்கு முந்தி பிறந்தவங்க ஜெயலலிதா அம்மா. ஏதோ ஒரு விஷயத்தில் கேள்விப்பட்டு சொல்றீங்க. கூட்டணி இப்போ நாங்க தான் பேசிக்கிட்டு இருக்கோம், வேற யாரும் இல்லை. சில முரண்படாத கூட்டணி கட்சி தலைவர் இருப்பாங்க. ராஜ மத்திய அரசாங்கத்துல ஏதாவது ஒரு பதவி கேட்பாங்க, மத்திய அரசாங்கத்துல ஏதாவது கேட்பாங்க. அப்ப நீங்க அங்கேயே பேசிக்கணும்னு சொல்லி முடிவு வந்து சாதகமா அந்த கூட்டணிக்கு வரும், அதனால பேசிக்கிறாங்க. தவிர இந்த கூட்டணி அமைத்தது எல்லாமே திரு வாஜ எடப்பாடி பழனிசாமி அவர்கள் தான். அவர் தான் போய் பேசி முடிச்சு அமித்ஷா வந்து இங்க அறிவிச்சார், எங்கள் கூட்டணிக்கு தலைவர் எடப்பாடி பழனிசாமி, எங்கள் கூட்டணியின் தலைமை அதிமுக கழகம். இதை விட என்ன செய்ய சொல்றீங்க?
தொடர்ந்து அறிவிக்கின்ற தேர்தல் அறிவிக்கை எல்லாமே, எடப்பாடி பழனிசாமி அறிவிக்கிற தேர்தல் அறிவிக்கை எல்லாமே வந்து திமுகவுடைய காப்பி தான் அப்படின்னு சொல்லி அமைச்சர் சிவசங்கர் காலையில பேட்டி கொடுத்தாரு. அதாவது இதுவரைக்கும் அறிவிச்ச எல்லா அறிவிக்கையும் சரி, இனி வரக்கூடியது எல்லாமே இது இதுக்கு முன்னாடி திமுக அறிவிச்சதான் வரப்போகுது அப்படிங்கிறது.
இந்தியா இந்தியா முழுவதுமே ஆயிரம் கட்சிகள் இருக்கு. ஒவ்வொரு கட்சியும் அவங்க தேர்தலுக்கு நான் அதை செய்வேன் இதை செய்வேன். எங்களுக்கு தெரிஞ்சதை நாங்கள் முன்கூட்டி அறிவிக்கிறோம். போன தடவை ஆயிரத்தி ஐநூறுரூவா நாங்கள் சொன்னோம், ஒரு மகளிருக்கு ஆயிரத்தி ஐநூறுரூவா. அது அந்த தேர்தல் காலத்துல முதல்ல ஆயிரம் சொன்னது எடுப்பட்டு போச்சு திமுக, எங்களுக்கு அடிபட்டு போச்சு. ரெண்டாயிரம் தரோன்னு சொல்லியிருக்கோம். அதனால தான் முந்திக்கிறோம். இதுக்கு வைத்து அடிச்சா நாங்கள் என்ன பண்றது? நீங்களே அறிவிங்க, அவங்கள்ட்ட கேளுங்க தம்பி.
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் வந்து
இந்தியா நீ வேற என்னமோ நாடு அழிச்ச மாதிரி கொடிய.
ரெண்டாயிரத்தி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் வந்து வாக்காளர்கள் வந்து ஐம்பது சதவீதம் வரைக்கும் வந்து திமுக பெறும்னு சொல்லி ஐ பெரியசாமி சொல்லியிருக்காரு. மற்ற தான் அனைத்து கட்சிகளும் பெறுவோம், ஐம்பது சதவீதம் திமுக தான் கூட்டணி பெறும் சொல்லி ஐபி சொல்லியிருக்காரு.
இப்ப எங்கள் கூட்டணி மத்திய அரசாங்கம், மாநில மா இருக்கிற அமைப்புகள், எங்களுடைய தனிப்பட்ட சர்வேக்கள் எல்லாமே சொல்வது அறுபது சதவீத மக்கள் அதிமுக பிஜேபி கூட்டணிக்கு வந்து விட்டார்கள். அனைத்து கூட்டணி எங்களோட தான். அறுபது பெருசா ஐம்பது பெருசா நீங்க பாத்துங்க.
செங்கோட்டை இப்ப அவங்க காலையில பிரஸ் மீட்ல வந்து தேமுதிக இது தாவேக்காக்கும்
என்னங்க, எனக்கு ஒரு சவுண்டா சொல்லுங்க தம்பி.
தாவேக்காக்கும் திமுக தான் போட்டி, அதிமுக வந்து அவங்க கூட்டணியில ஒரு கட்சி தான் அப்படிங்கிறது செங்கோட்டையன்.
அவர் சொல்றாரு, நீங்க என்ன தீர்ப்பு சொல்றீங்க அதுக்கு? பிஜேபி பிஜேபி அகில இந்திய கட்சி, அண்ணா திமுக தலைமையில நாங்க இயங்குறோம்னு சொல்லிட்டாங்க. அவர் பெரிய மனுஷன் அப்படி சொன்னா நாங்க என்ன பண்றது? நீங்க தான் புரிஞ்சுக்கணும். இன்னைக்கு பேப்பர்ல அந்த ஒய்விசிஆர் மகன் அவரு என்ன ரெட்டி, முதல்ல முன்னாள் முதலமைச்சர்
ஜெகன்மோகன் ரெட்டி, ஜெகன்மோகன் ரெட்டி.
ஜெகன்மோகன் ரெட்டி கிட்ட இவர் பேசியிருக்காரு விஜய். அப்ப அதுல வருகிற கருத்துக்கள் உண்மையா பொய்யான்னு தெரியாது. உனக்கு எதிரி திமுக தானே, அதை மட்டும் பேசு, மத்திய அரசாங்கத்துல ஏன் எதுக்குறேன்னு அவர் அனுபவத்துல சொல்றதா வந்திருக்கு. உண்மையா பொய்யான்னு தெரியாது, பதில் அதுலயே இருக்கு, பாத்து.
இப்ப ஒவ்வொரு தடவையும் ஒவ்வொருத்தரும் ஆட்சி அமைக்கிறப்ப ஆட்சி அமைக்கிறதுக்கு முன்னாடி தேர்தல் வாக்குறுதியா டாஸ்மாக் கடைகள் படிப்படியாக குறைக்கப்படும், டாஸ்மாக் கடைகள் படிப்படியாக குறைக்கப்படும் அப்படிங்கிறது ஒவ்வொருத்தருடைய தேர்தல் வாக்குறுதியும் ஆட்சி அமைக்கிறதுக்கு முன்னாடி வாக்குறுதியில இருக்கு.
என்னதுங்க? ஆ ஆ ஆ கரெக்ட்.
ஆனா ஒவ்வொரு தடவையும் ஒவ்வொருத்தரும் பதவியேற்கிறதுக்கு அடுத்து பாத்தீங்கன்னா படிப்படியாக உயர்த்திக்கிட்டு தான் இருக்காங்களே தவிர எந்த இடத்துல குறைஞ்ச மாதிரி தெரியல. வரக்கூடிய காலங்கள்ல உங்கள் அறிக்கையில இது மாதிரி எதுவும்
அதாங்க எங்க அறிக்கை வரும்போது அது தெரியும். இப்ப நீங்க இப்ப நாங்க எல்லாருமே டாஸ்மாக் கடை, மதுவிலக்கு, கஞ்சா, போதை, இது இப்ப இருக்கிறது பூரா சட்டப்படி இந்த கட்சி இந்த ஆட்சியில தான் இருக்கு. சின்ன சின்ன பையன்லாம் இப்ப மெ மென்னுக்கிட்டு இருக்கான் கஞ்சாவை. யார்கிட்ட பேசுறது கூட படிக்கிற பிள்ளைகளை பூரா கெடுத்து குடிச்சவராக்கிறாங்க. பதிமூணு வயசு பிள்ளைகள் பூராமே இது கர்ப்பத்தடை இது பண்றாங்க. அதுக்கு என்ன பேருப்பா, இந்த கருத்தடை, கருத்தடை அந்த மாதிரி அநியாயமாகிக்கிட்டு இருக்கு. பத்தி இப்போ வந்து இந்த அஞ்சு வருஷத்துலதான் பகிரங்கமா அந்த இது கஞ்சா அபின் கெட்ட பொருள் வந்தது பூரா திமுக ஆட்சியில. அதனாலதான் அந்த விபத்து நடக்குது. அதனால இவங்க பொய் சொல்லிட்டு படிப்படியா குறைப்போன எங்க பார்த்தாலும் லைசன்ஸ் இல்லாம சத்து பொத்தெல்லாம் விற்கிறாங்க. பத்து மணியோட கடை மூடணும், பத்து பன்னெண்டு விடிய விடிய எப்போ வேணாலும் சரக்கு வாங்கலாம். நீங்க பார்த்துருப்பீங்க. அதே மாதிரிதான் கள்ள சீட்டு, இது லாட்டரி சீட்டு எங்கே வேணாலும் வேணாலும் விற்கலாம். அதுலதான் அவங்களுக்கு கூட இருக்கிறவங்கெல்லாம் பெரிய கோடி சொன்னாய் கட்சி நடத்துறாங்க. பார்த்துங்க.
ஐம்பது வருஷத்துக்கு மேல அனுபவம் செஞ்ச செங்கோட்டையன் இவர் பார்த்து நேற்று பேட்டி கொடுக்கும்போது வந்து விஜய்க்கு வந்து புரட்சி தலைவர்னு ஒரு பட்டம் கொடுக்கணும்னு சொல்லி சொல்லியிருக்காரு. அதை பத்தி நீங்க என்ன?
இதை பத்தி நான் கண்ணீர் விடத்தான் வேணும். எங்களோட இருந்த ஒரு பெரிய மனிதர் இவ்வளவு கீழ்த்தரமா போயிட்டாங்க. பிரச்சனை. நீங்க நான் எனக்கு ஒரு தகுதி, திரு அண்ணன் செங்கோட்டையன் அவர்களுக்கு ஒரு தகுதி, எல்லாத்துக்கும் ஒரு இருக்குங்க. அவரு எல்லாரும் சின்ன சின்ன தாளத்துல அடிப்பாங்க, பெரிய தாம்பாள தட்டு அடிக்கிற டம்பு டம்பு இந்த இதுல சர்ச்சில் அடிப்பாங்கல்ல பெரிய பெரிய மணிக்கட்டு, அதுல எடுத்து அடிக்கிறாரு. அப்பவும் அவருக்கு இப்ப நாலாவது அஞ்சாவதா உட்கார வச்சிருக்காங்க. எங்களது முதலிடம் அவருக்கு நிலைமையை நினைச்சு கண்ணீர் வடிக்கிறோம். எங்களுக்கு நிலை அது வந்துடக்கூடாதுன்னு சொல்லி அவர் தேவையில்லாத வேற அவருடைய நிலையை தாழ்ந்து விட்டது. நீங்க சொல்றபடி அவர் நிலை தாழ்ந்து விட்டது. அவர் இப்படி சொல்லக்கூடாது.
ஓகே, நன்றி.